தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீர். அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய தெய்வீக நன்மைத்தனத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாய் இந்த அதிகாலை வேளையிலே உமது அருள் உதவியை நாடி நிற்கிறோம். தூய ஆவியானவருடைய கொடைகளை வேண்டி நிற்கிறோம். செய்த நன்மைக்கும் செய்ய போகின்ற நன்மைக்கும் நன்றி கூறி உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை அர்ச்சிக்க அபிஷேகம் செய்ய உம்மை ஆசிக்கின்றோம். எங்களுடைய விண்ணப்பங்கள், ஏக்கங்கள், கண்ணீர், கவலைகள் அனைத்தையும் நீர் ஏற்றுக்கொண்டு எங்களை உமது அன்பு பிள்ளைகளாக, நம்பிக்கையின் பிள்ளைகளாக, உமது கரம் பிடித்து நடக்கும் பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதித்து அர்ச்சிக்க வேண்டுகிறோம். முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் எங்களுக்கு தந்தருளும். மீட்பராம் இயேசுவே, உமது வானரசுக்கு எதிரான பாவம், சோதனை, துன்பம், விபத்து, சாத்தானின் தொல்லை, இருளின் அந்தகார சக்திகள் மீதும் தீய மனிதர் மீதும் நாங்கள் வேண்டிக் கொண்டிருக்கின்ற பய உணர்வு, சந்தேகம், கோபம், இயற்கை சீற்றங்கள் முதலிய அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து காத்தருள வேண்டுகிறோம். ஆண்டவராகிய இயேசுவே, உமது பரிசுத்தாவியின் கொடைகளால் வல்லமையால் எங்களை நிரப்பும். ஞானம், புத்தி, அறிவு, திடம், பக்தி, விமரிசை, தெய்வ பயம் என்னும் கொடைகளால் நிரப்பும். எங்களுடைய ஞான காரியங்களிலே இந்த ஓய்வு நாளிலே நாங்கள் செலவிட எங்களுக்கு வரம் தாரும். தூய ஆவியானவரே இயேசுவே, எம்மோடு கூட இருந்த அன்னை மரியின் பக்தி பிள்ளைகளாக நாங்கள் வரம் தாரும். எங்கள் குடும்பங்களிலே மரித்த ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றியை அடைந்திடமிடம் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகின்றோம். ஆமேன்.
இறைவன் நமது வானகத் தந்தை, இதை உணர்ந்தாலே குளிர்ந்திடும் சிந்தை, குறைகள் தீரும் கவலைகள் மாறும், குழம்பிய மனதில் அமைதி வந்தேறும். இறைவன் நமது வானகத் தந்தை. பறவைகள் விதைப்பதும் அறுப்பதுமில்லை, பத்திரப்படுத்தி வைப்பதுமில்லை. பறவைகள் விதைப்பதுமில்லை, பத்திரப்படுத்தி வைப்பதுமில்லை. மறந்து விடாமல் அவைகளுக்குணவு, மறந்து விடாமல் அவைகளுக்குணவு வாரி வழங்கி பேணியை காக்கும், பேணியை காக்கும் இறைவன் நமது வானக தந்தை. வயல்வெளி மலர்களை, வயல்வெளி மலர்களை பாரிரவைகள் வருந்தி உழைப்பதும் நோற்பதுமில்லை. மயங்கிட வைக்கும் இவை போல் சாலமோன், மயங்கிட வைக்கும் இவை போல் சாலமோன் மன்னனுமென்றும் உடுத்தியதில்லை, உடுத்தியதில்லை. இறைவன் நமது வானகத் தந்தை. இறைவனின் மீது நம்பிக்கை. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உம் செவிகளை என் பக்கம் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும். எனக்கு அடைக்கலம் தாரும். கற்பாறையாயிரும். என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும். ஆம், என் கற்பாறையும் கோட்டையும் நீயே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். அவர்கள் எனக்கென விரித்து வைத்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீரே என்னை மீட்டருளினீர். நானோ பயனற்ற சிலைகளின் பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறேன். உமது பேரன்பில் நான் களி கூர்வேன், அக்களிப்பேன். என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர். என் இக்கட்டுகளையும் நீர் அறிந்துள்ளீர். என் எதிரிகளின் கையில் என்னை நீர் விட்டுவிடவில்லை. அகன்ற இடத்தில் என்னை காலூன்றி நிற்க வைத்தீர். ஆண்டவரே, எனக்கு இரங்கும். ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். என்னை ஆசீர்வதியும், வழி நடத்தும்.
ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். அருள்வாக்கு. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலில் இருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டு அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவரிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட 46 ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் 3 நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியிருப்பதாய் நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மன்றாட்டுக்கள். வாழ்வோரின் கடவுளாகிய இறைவா, திரு அவை தலைவர்கள் உமக்காக உழைத்திட இக்கட்டான சூழ்நிலைகளில் உம்மை நாடி வருவதற்குரிய வரம் தாரும். நற்கரம் தருபவரே, சமுதாயத்தை ஆளும் தலைவர்கள் பிறர் நல நோக்கத்தோடு மக்கள் தேவைகளை உணர்ந்து செயல்பட வரம் தாரும். வாழ்வளிக்கும் இறைவா, நோயில் தவிப்போர், அனாதைகள், கைவிடப்பட்டோருக்கு நீரே ஆறுதலாயிருந்து எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய பிரசன்னத்தையும் நாங்கள் செலவழிக்க வரம் தாரும். என்றென்றும் வாழும் இறைவா, யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள், எங்கள் குடும்பங்களில் மரித்த ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய நீர் அருள் தாரும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. இறைவா, என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, உம் ஆசீரால் எங்களை நிரப்பி உம்மோடு உம்மிலே உமக்காக எங்கள் பணிகளை செய்வதற்குரிய வரம் தந்து எங்கள் விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி எங்களை வழிநடத்த எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.